அன்பான தோழர்களே, நண்பர்களே, தமிழக கம்யூனிஸ்ட் இயக்க வரலாறு குறித்து நம்முடைய மூத்த தலைவர் தோழர் எஸ் ஏ பி தோழர் எஸ் ஏ பெருமாள் அவர்கள் ஒரு குறிப்பு தயாரித்து வைத்திருந்தார். அந்த குறிப்பின் அடிப்படையில் சில விஷயங்களை உங்களது கவனத்திற்கு சுருக்கமாக கொண்டு வர விரும்புகின்றேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நாலாவது அகில இந்திய காங்கிரஸ் மாநாடு நடைபெறக்கூடிய இத்தருணத்தில் தமிழக கம்யூனிஸ்ட் இயக்க வரலாறை நினைவு கூறுவது மிகவும் தேவையானது. காம்ரேட்ஸ், இழப்பதற்கு ஒன்றுமில்லை அடிமை விலங்குகளைத் தவிர, அடி அடைவதற்கோர் பொன்னுலகு காத்திருக்கிறது, உலகத் தொழிலாளிகளே ஒன்று சேருங்கள் என்ற அந்த மகத்தான கம்யூனிஸ்ட் அறிக்கை எழுதின காரல் மார்க்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஷ்ய புரட்சி நடந்தது. மாகாளி பராசக்தி கடைக்கன் வைத்தார் ருஷ்ய நாட்டினிலே, ஆகாவென்றன எழுந்தது பார் யுகப் புரட்சி, கலியுகம் விழுகமாதோ கிருதயுகம் எழுகமாதோ என்று பாரதியார் நவம்பர் புரட்சியை வரவேற்று பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சுதேசமித்திரனில் பாரதி கட்டுரைகள் எழுதினார். பாரதியின் கட்டுரைகள் பாடல்களின் மீது திரு we Kalyana Sundaranar, Sakkarai Chettiar, Ma Singaravelar, வ உ சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா, சேலம் டாக்டர் வரதராஜலு நாயுடு ஆகியோர் ஈர்க்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் பதினேழில் தாஸ்கண்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உதயமானது. கட்சியை ஆரம்பித்த ஏழு பேரில் ஒருவர் தமிழர், மண்டயம் பிரதிவாதி பயங்கர திருமலாச்சாரியா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் லெனினை சந்தித்து உரையாடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பாரதி மறைவு. தோழர் சிங்காரவேலர் அருகிலே இருந்தார். பாரதிதாசனும் பொது உடைமை பாடல்களை பாடினார். தமிழகத்தில் முதலில் மார்க்சிய கருத்துக்களை பரவச் செய்தவர் மா சிங்காரவேலர். அவர் ஒரு வழக்கறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்றது. காந்தி வந்த பொதுக்கூட்டத்தில் அங்கியை கொளுத்தி வழக்கறிஞர் பதவியை துறந்தார் Singaravelar. B N C mill, Buckingham Carnatic mill, ஆயிரத்தி அறுநூறு தொழிலாளர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவிலேயே முதல் தொழிற்சங்கம் உதயம். செல்வபதி செட்டியார், ராமானுஜுலு நாயுடு, திருவி கல்யாண சுந்தரனார் சேர்ந்து Madras labour union M L U, Chennai தொழிலாளர் சங்கம் உதயம். பி பி வாடியா இதன் தலைவர். திருவிக்கா அழைப்பின் பேரில் சக்கரை செட்டியார், சிங்காரவேலர், வஉசி தொழிலாளர் கூட்டங்களில் பேசுவார்கள். பின்பு பல சங்கங்கள் உதயம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிஎன்சி மில் போராட்டம், துப்பாக்கி சூடு நடைபெற்று ஏழு பேர் பலியானார்கள். ஆஸ் கொலை வழக்கில் நீலகண்ட பிரம்மச்சாரிக்கு ஏழு ஆண்டு தண்டனை. கம்யூனிஸ்ட் முன்னோடி அவர். மார்க்சிய நூல்களுக்கு தடை விதிக்கப்பட்டது பிரிட்டிஷ் காலத்தில். ரகசியமாய் அவை விநியோகிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னையில் இந்தியாவிலேயே முதல் முதலாக மே தினத்தை கொண்டாடியவர் மா சிங்காரவேலர். மே தினம் விடுமுறை என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பம்பாய் கல்கத்தாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் மே தினம் கொண்டாடப்பட்டது. கம்யூனிஸ்ட் கட்சியை ஒடுக்க கான்பூர் சதி வழக்கு பதிமூணு பேர் மீது போடப்பட்டது. அப்போது சிங்காரவேலர் நோயில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ரயில்வே தொழிலாளிகள் மூணாயிரத்தி இருநூறு பேர் ஆட்குறைப்பு செய்யப்பட்டனர். அதை எதிர்த்து போராட்டம் நடைபெற்றது. அடக்குமுறை ஏவப்பட்டது. பி சுந்தரையா லயோலா காலேஜில் அவருக்கு தொடர்பு ஏற்பட்டது. தலைமறைவு தலைவர் அமீர் ஐதர் கான் தமிழகம் வந்தார். காங்கிரஸ் அந்நிய துணி பகிஷ்காரம் போராட்டம் தோழர் பி ராமமூர்த்தி வருகிறது. தொழிலாளி வர்க்கம் போராடாமல் வெற்றி பெற முடியாது என்று ஜெயபிரகாஷ் நாராயணனிடம் தோழர் பி ராமமூர்த்தி கூறினார். அமீர் கான் சேலம் சிறையில் வகுப்புகள் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அடக்குமுறைகள் எதிர்ப்பு மறியல் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு அமீர் அமீர் ஐதர் கான் விடுதலை செய்யப்பட்டார். புதுச்சேரியில் வ சுப்பையாவுடன் அவர் தொடர்பு கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. பி சுந்தரையா கட்சி பணியில் சென்னையில். அமைப்பு உருவாக்கம், தொழிலாளர் பாதுகாப்பு குழு, P S Sathyanarayana, A S K Iyengar, Raja Vadivelu, Russia Manickam குழு உருவானது. தோழர் பி சுந்தரையா, தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் பி சீனிவாசராவ் மூவரும் காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சியில் ஊடுருவி சென்னை ராஜதானியில் செயல்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு காட்டே பம்பாயிலிருந்து அரசால் வெளியேற்றப்பட்டு சென்னை வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் காங்கிரசில் இருந்து பெரியார் வெளியேறினார். சுயமரியாதை இயக்கம் துவங்கினார், பிராமண எதிர்ப்பு இயக்கமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு பெரியார் எஸ் ராமநாதன் ரஷ்யா பயணம். ரஷ்யாவை பார்த்து அவர்கள் வியந்தனர். மூன்று மாத சுற்றுப்பயணம் முடிந்து வந்து தமிழகத்தில் பொது உடைமை பிரச்சாரம் செய்தனர் பெரியார். சிங்காரவேலரும் ஜீவாவும் அவருக்கு துணை நின்றனர். இனி தோழர் என்றே அழைக்கணும். குடியரசு பத்திரிகையில் பெரியார் அறிவிப்பு. சுயமரியாதை இயக்கத்தின் சமதர்ம கட்சி ஈரோட்டு பாதை என்ற பதினாலு பத்தம்ச திட்டம் அறிவிப்பு. கம்யூனிஸ்ட் அறிக்கை. மார்க்சும் ஏங்கல்ஸும் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில் எழுதிய கம்யூனிஸ்ட் அறிக்கை முதல் முதலாக தமிழிலே சமதர்ம அறிக்கை என்ற பெயரில் குடியரசு பத்திரிகையில் பெரியாரால் தொடராக வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் கோவையில் லெனின் தினம், மே தினம், நவம்பர் புரட்சி தினம் சுயமரியாதை இயக்க ஏற்பாட்டில் கொண்டாடப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு பெரியார் பார்ப்பன காங்கிரஸை அழிப்பது, சாதி பேதம் ஒழிப்பது, மூட நம்பிக்கைகளை ஒழிப்பது என்ற பிரகடனம். அதற்கு உதவியாக இங்கு பிரிட்டிஷ் ஆட்சியை தொடர வேண்டும் என பெரியார் வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் பெரியார் இயக்கத்தில் பிளவு ஏற்பட்டது. ஜீவா தலைமையில் சுயமரியாதை சோசலிஸ்ட் கட்சி உதயமானது. காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சியில் பசும்பொன் தேவர், சசிவர்ண தேவர், கே பி ஜானகியம்மாள் போன்றோர் இணைந்து செயலாற்றினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதல் கிளையை தோழர்கள் சுந்தரையா காட்டே துவக்கி வைத்தனர். P Ramamurthy, P Srinivasarao, Jeeva, A S K Iyengar, K Murugesan, C P Ilango, T R Subramaniam, Thiruthuraipoondi Murugesan, C S Subramaniam ஆகியோர் முதல் கிளையின் உறுப்பினர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் மாநில ஏஐடிசி உதயம். தோழர் ஜீவா தலைவர், ஏ எஸ் கே ஐயங்கார் துணைத் தலைவர், பி சுந்தரையா பொதுச் செயலாளர். கல்லிறக்கும் தொழிலாளர் சங்கம் உள்ளிட்ட பல சங்கங்கள் உருவாக்கப்பட்டு போராட்டங்கள் நடந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பதினேழு மார்க்சிய நூல்கள் வெளியிடப்பட்டன. ஜனசக்தி பத்திரிகை துவக்கம். நிதி திரட்ட நடிகர்கள் உதவி புரிந்தனர். எம் ஆர் ராதா நாடகங்கள் நடத்தி நிதி திரட்டி தந்தார். டி கே எஸ் சகோதரர்கள், எஸ் வி சகஸ்ரநாமம் போன்றோர் உதவி புரிந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஜமீன் ஒழிப்பு, லேவாதேவி ஒழிப்பு கோரி மாநாடுகள் நடந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் அகில இந்திய மாணவர் மாநாடு சென்னையில் நடந்தது. பிரிட்டிஷ் அயர்லாந்து இந்திய மாணவர் சங்க செயலாளரான மோகன் குமாரமங்கலம் வந்து அதிலே பங்கேற்பு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் போராட்டம் நடைபெற்றது. தோழர்கள் பாலதண்டாயுதம், கே முத்தையா, ஆர் உமாநாத் போன்றவர் வருகை. மதுரையில் மாணவர் தலைவராக பூவண்ணன், செயலாளராக தோழர் என் சங்கரையா. இரண்டாம் உலகப் போர் நமது நாஜி எதிர்ப்பு நிலை காரணமாக கட்சி மீது தடை நீக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜூலையில் தோழர்கள் விடுதலை. தடை நீங்கியதால் புதிய மாநில அமைப்பு உருவாதல். திருச்செங்கோடு டாக்டர் சுப்பராயன் இல்லத்தில் கூட்டம். இங்கிலாந்திலிருந்து மோகன் குமாரமங்கலம், பார்வதி வந்தனர். மோகன் குமாரமங்கலம் மாநில செயலாளர், எம் ஆர் வெங்கட்ராமன் உதவி செயலாளர், P Ramamurthy, P Srinivasarao, Jeeva, M Kalyanasundaram, C S Subramaniam, R K Kannan ஆகியோர் மாநில குழுவாக முடிவு. பண்ணை அடிமைத்தனத்தை எதிர்க்க பி சீனிவாசராவ் தஞ்சைக்கு அனுப்பப்பட்டார். கே முத்தையா சென்னை மாவட்ட செயலாளர். ஜனசக்திக்கு ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு வசூலிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு செப்டம்பர் முப்பதில் துவக்கம். K Balathandayutham, V Radhakrishnan, Ismat Basha, R Santhanam, S Radhakrishnan, A S Mani, J M Kalyanam, K Ramanathan, I Mayandi Bharathi ஆகியோர் ஜனசக்தி ஆசிரியர் குழுவில் இடம்பெற்றனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஏப்ரலில் சொந்த அச்சகம் நிறுவி ஜனசக்தியை தெருக்களிலே கொண்டு போய் விற்பனை செய்யப்பட்டது. மோகன் பம்பாய் மத்திய குழுவுக்கு சென்றதால் எம் ஆர் வி செயலாளரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் காங்கிரஸ் நமது கட்சி அலுவலகங்களை தாக்கினர். கட்சியின் பொதுச் செயலாளர் பி சி ஜோஷி அறைகூவல் பதிலடி. காங்கிரசார் ஓடிவிட்டனர். அனைத்து மாவட்டங்களிலும் கட்சி மாவட்ட குழுக்கள் உதயம். குத்தகை வார விவசாயிகளின் தொடர்ந்த போராட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் வேலை நிறுத்தங்கள். கடற்படை புரட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தேர்தலில் கட்சி நூத்தி எட்டு வேட்பாளர்களை நிறுத்தியது. அதில் தோழர் அனந்த நம்பியார் மட்டும் வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாடு சுதந்திரம் அடைந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதிதீவிர பாதையில் சென்றது. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அடக்குமுறைகள் சந்தித்தது. தலைமறைவு, கைதுகள் தொடர்ந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் தான் தலைவர்கள் விடுதலையானார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஐம்பத்தி ஒன்று வரை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. தொழிற்சங்க அலுவலகங்கள் மூடி கிடந்தன. சக்கரை செட்டியார் ஜீவா மனைவி பத்மாவதி போலீசாரிடம் சாவி வாங்கி தொழிற்சங்க அலுவலகங்களை திறந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் நிற்க கட்சி முடிவு. ஏ கே கோபாலன் பதினைஞ்சு நாள் தமிழகத்திலே சுற்றுப்பயணம் செய்து உற்சாகமூட்டினார். ஜனசக்திக்கு பதினஞ்சாயிரம் விலையில் எந்திரம் வாங்க சாமி சிதம்பரனார் அன்பளிப்பு. வி பி சிந்தன் சென்னைக்கு அனுப்பப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் ஐக்கிய முன்னணி சட்டமன்றத்தில் நாம் பதிமூணு இடங்களில் வெற்றி. ஆந்திராவில் நாற்பத்தி ரெண்டு, மலபார் எட்டு ஆக அறுபத்தி மூணு பேர். உழைப்பாளர் பொதுநல கட்சி பதினெட்டு. ராஜாஜி முதலமைச்சரானார். அவர் எம்எல்சி ஆகி அவரை முதலமைச்சராக்கினார். பதவி கொடுத்து மாணிக்கவேல் நாயக்கர் ராமசாமி படையாட்சியை காங்கிரஸ் தன்வசம் இழுத்துக் கொண்டது. இந்த துரோகத்தை எதிர்த்து கண்டன கூட்டங்களில் கலைவாணர் என் எஸ் கே, திருக்குறள் முனுசாமி பங்கேற்பு. கடும் போராட்டத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பண்ணையார் பாதுகாப்பு சட்டம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலையில் தமிழ்நாடு என பெயரிடக் கோரி விருதுநகர் சங்கரலிங்கனார் எழுபத்தி ஏழு நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம். ஆனால் தமிழ் இன்னும் இங்கு ஆட்சி மொழியாகவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்திய சீன யுத்தம், தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் உதயம். தமிழக கம்யூனிஸ்ட் தியாகிகள். தமிழக கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்காக இன்று வரை இருநூறுக்கும் மேற்பட்ட தோழர்கள் இன்னுயிரை ஈந்துள்ளனர். முதல் தியாகி பொன்மலை பரமசிவம் வேலூர் சிறையிலே மாண்டார். மதுரை மில் தொழிலாளி ராமசாமி எதிரிகளால் குத்திக் கொல்லப்பட்டார். சின்னியம்பாளையம் தியாகிகள், பொன்மலை தியாகிகள், அம்பாசமுத்திரம் மில் தியாகிகள், தடியடிபட்டு சிறையிலே மாண்ட அக்னிஸ் மேரி, திண்டுக்கல் அக்னிஸ் மேரி, சிறையிலே உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்த அன்னை லட்சுமி, பாப்பா அம்மையாருடைய பாப்பாவினுடைய அம்மா அம்மா சுட்டுக் கொல்லப்பட்ட மாரி மணவாளன் தில்லைவனம் இரணியன் சிவராமன், திருச்சி சிறையில் விஷம் கொடுத்து கொல்லப்பட்ட களப்பால் குப்பு, மதுரை சிறையிலே தூக்கிலிடப்பட்ட பாலு, மதுரை சிறையில் அடித்துக் கொல்லப்பட்ட நாச்சியார்புரம் ராமநாதன், சேலம் சிறையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ரெண்டு கம்யூனிஸ்ட் தோழர்கள், கடலூர் சிறையில் சுட்டுக் கொல்லப்பட்ட அஞ்சு தோழர்கள், வேலூர் சிறையில் உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்த I V Subbaiah, சுட்டுக் கொல்லப்பட்ட ஸ்டேன்ஸ் மில் தொழிலாளிகள், சுட்டுக் கொல்லப்பட்ட புதுவை மில் தொழிலாளிகள் எட்டு மணி நேர வேலை கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அவர்கள் போராடிய பொழுது பிரெஞ்சு ஏகாதிபத்தியம் போலீஸ் துப்பாக்கி தொழில் நடத்தியதில் பன்னெண்டு பேர் இறந்தனர். புதுவை மில் தொழிலாளிகள். சுட்டுக் கொல்லப்பட்ட ஆசர்மில் பழனிசாமி, தஞ்சை கோவை மாவட்டங்களில் வெட்டி கொல்லப்பட்டவர்கள், சுட்டுக் கொல்லப்பட்ட சென்னை துறைமுக தொழிலாளிகள், சுட்டுக் கொல்லப்பட்ட வால்பாறை தோட்ட தொழிலாளிகள், வெண்மணி தியாகிகள் நாற்பத்தி நாலு பேர், திருமைஞானம் வீரத்தாகிகள் அஞ்சான் நானுசேகரன், அஞ்சான் ஞானசேகரன், இன்னொரு பேர் வர மாட்டேங்க, அஞ்சான் ஞானசேகரன், இன்னொரு பேர், மொத்தம் மூணு பேர். திருமைஞானம் வீரத்தியாகிகள், மாணவ மணிகள் சோமு செம்பு, விருதுநகர் மண்டபம் குமரி கடலூர் சேலம் மதுரை கோவில்பட்டி வாலிபர் சங்க தோழர்கள், மதுரை வீராங்கனை லீலாவதி, சமீபத்தில் திருப்பூர் ரத்தனசாமி மகாலிங்கம், செங்குருதி சிந்தி கம்யூனிஸ்ட் கட்சி பதாகையை உயர்த்தியுள்ளனர். தோழர்களே, இது ஒரு முழுமையான பட்டியல் அல்ல, இன்னும் ஏராளமான பட்டியல் நீளும். ஒவ்வொன்றும் ஒரு பெரிய காவியம். ஒவ்வொரு தியாகிகளுடைய வரலாறும் ஒரு பெரிய காவியம். பொன்மலை தியாகிகளாக இருக்கட்டும், சின்னியம்பாளையமாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் விவரித்து சொல்லலாம். தமிழக கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் சில குறிப்பிடத்தகுந்த சாதனைகள். சென்ற நூற்றாண்டின் துவக்கத்தில், இருபதாவது நூற்றாண்டு துவக்கத்தில் பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்த ஆலை தொழிலாளிகளின் வேலை நேரம் எட்டு மணி நேரமாய் குறைக்கப்பட்டது. மில்லிற்குள் தொழிலாளிகளை அடித்து வந்த மேஸ்திரிகளின் அட்டூழியங்களுக்கு முடிவு கட்டப்பட்டது. ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் என்றிருந்த மாதக்கூலி ஆயிரக்கணக்கான ரூபாய்களாக அதிகரிக்க செய்தது. சவுக்கடி சாணிப்பால் கொடுமைகளை அனுபவித்து வந்த பண்ணை அடிமைகளை அதிலிருந்து மீட்டு உரிமை பெற்ற மனிதர்களாக்கியது. விளைச்சலில் எழுபத்தஞ்சு சதவீதத்தை குத்தகையாக பெற்று வந்த நில உடைமையாளரின் குத்தகையை இருபத்தஞ்சு சதமாக குறைத்தது. பத்து ரூபாய் பனிரெண்டு ரூபாய் மாத ஊதியத்தில் அவதிப்பட்ட ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களையும் மற்ற ஆசிரியர்களையும் அணிதிரட்டி ஆயிரக்கணக்கான ஊதியம் பெருமளவுக்கு உயர்த்தியது கம்யூனிஸ்ட் தலைவர் மாஸ்டர் ராமுன்னி. பல்லாயிரக்கணக்கான வர்த்தக நிறுவன ஊழியர்கள் குமஸ்தாக்களை சங்கத்திலே திரட்டி ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு, வேலை நேரம் குறைப்பு போன்றவை கிடைக்கச் செய்தது கம்யூனிஸ்ட் இயக்கமே. நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், சேலம் உருக்காலையும் வந்தது கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் சாதனைகளாகும். நெய்வேலி நிலக்கரியை நன்றாக பயன்படுத்த முடியும் என நிரூபித்தவர்கள் தோழர்கள் பி ராமமூர்த்தியும் கே அனந்த நம்பியாரும் ஆவர். பரம்பிக்குளம் ஆழியாறு நீர் தமிழகத்திற்கு கிடைக்க காரணமாக இருந்தவர்கள் கம்யூனிஸ்டுகளே.
சோவியத் ருமேனிய வல்லுநர்களை கொண்டு தமிழக எண்ணெய் வளத்தை ஆராய வேண்டுமென கூறியவர்கள் கம்யூனிஸ்டுகளே. தமிழகத்திற்கு அணுமின் நிலையம், சேது சமுத்திர திட்டம், தூத்துக்குடி துறைமுக அபிவிருத்தி திட்டம் கோரியது. சேலம் குமரி மாவட்ட கனிம வளங்களை தோண்டி எடுக்க முதலில் கோரியது கம்யூனிஸ்டுகளே. கீரியாறு, குடகனாறு, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணை திட்டங்களை முன்வைத்து வலியுறுத்தியதும் இன்று வரை தொடர்ந்து பல பாசன திட்டங்களை வலியுறுத்தி வருவதும் கம்யூனிஸ்டுகளே. தோழர்களே, தமிழ் வளர்ச்சிக்கு தமிழகத்தில் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை எழுப்பியவர்கள் முதலில் கம்யூனிஸ்டுகள். தமிழ்நாடு என்று பெயரிடக் கோரியதும் மொழிவழி மாநில கோரிக்கைக்காக தடியடிப்பட்டவர்கள் ஜீவா, எம் ஆர் வெங்கட்ராமன். தமிழ்நாடு பெயர் மாற்ற கோரிக்கைக்காக உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்த சங்கரலிங்கனார் தான் இறந்த பின்பு தனது உடலை கம்யூனிஸ்டுகளிடம் ஒப்படைக்குமாறு உயில் எழுதி வைத்து உயிர் நீத்தார். பாரதியை கேவலமாக பேசியதை எதிர்த்து அவரது புகழ் பரப்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே பாரதி தினம் கொண்டாடத் தொடங்கியது கம்யூனிஸ்ட் கட்சிதான். கலையும் இலக்கியமும் சமூகத்தின் மேல்தட்டு பகுதியினருக்கே என்பதை மாற்றி உழைப்பாளி மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு சென்றது கம்யூனிஸ்டுகளே. ஜீவா எழுதிய பாடல்கள் திருமூர்த்தி எழுதியவை. K P Janaki, Kovai Ramadoss, Manavalan, M P Srinivasan, Pattukkottai Kalyana Sundaram, Villisai Vendhar, Sattur Pichukutty, Pavalar Varadarajan சகோதரர்கள், சிவகிரி கார்கி குழுவினர் பாடல்கள் மூலம் இயக்கத்தை பரப்பினர். கந்தன் காட்டும் வழி, வங்க பஞ்சம் போன்ற நாடகங்களில் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் P Ramamurthy, M R Venkatraman போன்றவர்கள் நடித்து கொள்கை பிரச்சாரம் செய்தனர். புகழ்பெற்ற எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள் பலரை உலகிற்கு அறிமுகப்படுத்தியது கம்யூனிஸ்ட் இயக்கம். தமிழக பிரபல கலைஞர்கள் Kalaivanar N S Krishnan, T K S சகோதரர்கள் M N Kannappa, T K Balachandran, S V Sahasranamam, M R Radha, G Varalakshmi, Ghantasala போன்றோர் மிகுந்த மரியாதை செலுத்திய இயக்கம் தமிழக கம்யூனிஸ்ட் இயக்கம். எஸ் ஏ பி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இதை முடிக்கின்றேன். வணக்கம். வணக்கம். நன்றி.